சிவாய நம ஓம். தெய்வனை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். பிரதோஷத்துக்கு தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். இது வந்து திருவல்லீஸ்வரர் சிவபெருமானுக்கு முதல்ல இருக்குது. இது வந்து ஏகாம்பரேஸ்வரர் சிவபெருமானுக்கு. ஆனால் வெளியில் மழை கொட்டுது, எப்படி கொண்டு கொடுக்க போகிறேன்னு தெரியல. இதெல்லாம் உதிரி பூவு, இங்கே பாருங்கள். ஓகே, அனுமார் அனுமாரை பார்த்தாலும் சரி, குரங்கை பார்த்தாலும் சரி, அணிலை பார்த்தாலும் சரி, அனுமந்தீஸ்வரரே போற்றி, வால் இருக்கும் வாலீஸ்வரரே போற்றி, ராமர் ராமேஸ்வரரே போற்றி, ராமநாத சுவாமியே போற்றி, சீதை சீதை ஈஸ்வரரே போற்றி, சுக்ரீவன் சுக்ரீஸ்வரரே போற்றி, வாலி வாலீஸ்வரரே போற்றி, பரதன் ஸ்ரீ பரதீஸ்வரரே போற்றி, திருமால் திருமால் ஈஸ்வரரே போற்றி, திருமாகரல் ஈஸ்வரரே போற்றி, பரசுராமேஸ்வரரே போற்றி, வெண்ணெய் பெருமானே போற்றி, துளசீஸ்வரரே போற்றிலாம் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க.